ஒரு கிலோ தென்னை நார்க்கழிவு அஞ்சு லிட்டர் தண்ணியை வாங்கி, ஒரு கிலோ களிமண்ணு மூணு லிட்டர் தண்ணியை வாங்கி வச்சு. இதுக்குதான் செலவு இல்லாம தென்னை மட்டை ஓலை எதையும் எரிக்க கூடாது. இந்த மண்ணுக்கு ஈரப்பதம் காயாம இருக்கும். தண்ணி விட்டா டெய்லி விடணும். இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்ன மேடம், இங்க பாருங்க, இதுதான் பிரச்சனை. இப்படி வந்தா தென்னை மரம் எப்படி காய்க்கும்? அப்ப என்ன செய்யறோம்? சின்ன பக்கெட் உள்ள ஜேசிபி எடுத்துருவாங்க. இந்த மண்ணை மேல் மண்ணை வறண்டு இங்கான இங்க இப்படி ஸ்லோப்பா மரத்திலிருந்து மூணு அடி, இதுல ரெண்டு அடி ஆழம் குழி தோன்று. இதுக்குள்ள என்னென்ன இலதலைகள் இருக்கோ ஒரு தடவை தான் செலவு, நூறு வருடம் வரும். அடுத்து ஆறு மாதத்துக்கு ஒருக்கா சின்ன கண்ணா இருந்தா கொஞ்சம் போடுங்க, பெரிய மரங்களுக்கு நான் இப்ப சொல்றேன். ஒரு கிலோ அங்குசம், ரெண்டரை கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்பு, எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு அரை கிலோ, பூம் பூம் பூஸ்டர் பத்து கிராம், தென்னை நுண்ணூட்ட சத்து அரை கிலோ. இதை ஆறு மாதத்துக்கு ஒருக்கா. இந்த தண்ணி பாயுதுன்னா உர கிடங்கு அதுக்குள்ள போடணும், குழி எல்லாம் எடுத்து போடக்கூடாது. இந்த சின்ன கண்ணுகளுக்கு நம்ம ஒரு மரத்துக்கு கொடுக்கறத ஐம்பது கண்ணுகளுக்கு கொடுக்கணும்.